சில ஆபீசர்ஸ் பேரை கேட்டாலே வீரப்பன் வந்து பல்ல நர நரன்னு கடிப்பாராம். கையில துப்பாக்கி இருந்தா அதை ஓங்கி தரையில குத்துவாராம். தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு யூரின் போயிட்டோ இல்ல தண்ணி குடிச்சிட்டோ வந்து உட்காருவாராம். தன்னுடைய ஹிட் லிஸ்ட்ல இவரை முதல் ஆளா வச்சிருக்காரு. நம்ம கூட மோகன் நவாஸ் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
ஏன்னா முத்துலட்சுமி மற்றும் ரொம்ப முக்கியமான மூன்று வீரப்பனுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற வீரப்பன் கூட்டாளிகளுடைய, வீரப்பனுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற வீரப்பன் கூட்டாளிகளுடைய மனைவியில் ஒரு பேத்தி, ஒரு குழந்தை, சின்ன குழந்தை. இவர் பேர் பிராவோ, சின்னவர். அவர் உள்ள தண்டர்னு ஒரு நாய், அவர் பேர் தண்டர்னு போட்டிருக்க, இடி முழக்கம். வீரப்பன்.